பழங்களும் விதைகளும் சாப்பாடா கொடுத்த அம்மா அணில் கிட்ட குட்டி அணில் கேட்டுச்சான், எனக்கு நூடுல்ஸ் இட்லி தோசை வேணும்னு. அப்ப அந்த அணில் சொல்லுச்சான், அதெல்லாம் மனிதர்கள் சாப்பிடுறது, அவங்க சாப்பிட்றதுக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம்னா அவங்க சமையல் பண்ணி சாப்பிட்றாங்க, நம்ம சமைக்காம சாப்பிட்றோம் அப்படின்னு. அப்புறம் அந்த குட்டி அணில் சொல்லுச்சான், நான் பெருசா வளர்ந்த உடனே மாடி வீட்டில தான் வாழ்வேன்னு சொல்லுச்சான். அது மனிதர்கள் தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக கட்டி வாழ்ற வீடு, நமக்கு இயற்கை தான் வீடுன்னு. மக்கள் தங்களுடைய பாதுகாப்பு அப்படின்னு நினைச்சு காட்டெல்லாம் அழிச்சிடுறாங்க, ஆனா அதுதான் அவங்களுக்கு பெரிய அழிவா வருது அப்படின்னு அந்த அணில் சொல்லுச்சான். அம்மா குட்டி கிட்ட கேட்டுச்சான், இந்த காட்டை உருவாக்குனது யாருன்னு தெரியுமான்னு. குட்டி தெரியாதுன்னு சொன்னோன்னே அம்மா சொல்லுச்சான், நீ ஒளிச்சு ஒளிச்சு விளையாடின எல்லா விதைகள் தான் இன்னைக்கு காடு. அது மட்டும் இல்லாம பறவைகள் பழங்களை சாப்பிட்டு எச்சம் போட்டதுதான் இந்த காடு. நம்ம காடை உருவாக்குறோம், மனிதர்கள் அழிக்கிறாங்கன்னு. இயற்கையை பண்படுத்தி பாதுகாப்பது மனுஷங்களுடைய தலையாய கடமை.